வணக்கம். இன்றைக்கு நம்ம டாக் வித் முத்தலீஃபில் பல்வேறு விஷயங்களை நம்ம இன்னைக்கு விவாதிக்க இருக்கிறோம். முதல்ல வந்து பீகாரோட வெற்றி நேற்று நம்ம பேசியிருந்தோம். அந்த வெற்றி வந்து முழுமையாக அடையலை, அதுக்காக நம்ம கொஞ்சம் சில விஷயங்களை பேச தவிர்த்து இருந்துச்சு. எதிர்கட்சிக்கு தலைவர்களோட குற்றச்சாட்டு, பிரதமர் அவர்களுடைய பேச்சு, இதெல்லாம் இன்றைக்கி பேச இருக்கிறோம். அதை தொடர்ந்து SIRக்கு தமிழ்நாட்டில் ஒரு பீதி இருக்குது மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு எடப்பாடி அவர்கள் அழகாக ஒரு பதிலடி கொடுத்துருக்காப்புல. தவெகவுடைய நாளைய போராட்டம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, நேற்று பீகாரோட வெற்றி, நம்ம வந்து அந்த வெற்றியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். அதனால் முழுமையாக நம்ம பேச முடியல. 200 இடத்தை தொட்டுட்டாங்க, 202 இடங்கள் ஜெயிச்சிட்டாங்க, மாபெரும் வெற்றி. இது வந்து ஒரு ஆளுங்கட்சியாக அந்த வெற்றியை கொண்டாடுறதை விட ஒரு எதிர்கட்சியாக இந்த தோல்வியை எப்படி பார்க்குறோண்ணே?
எதிர்கட்சியாக அவர்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து மண்ணுக்கேற்ற கோரிக்கை, ஒருங்கிணைப்பு, இது ரெண்டுமே மிஸ்ஸிங். எலைட் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, மேல்தட்டு அரசியல்.
ம்
ராகுல் காந்தி அதுதான் பண்ணார். ஓட் ஷோர் ஓட் ஷோர் ஓட் ஷோர்னு மேலேயே சுற்றியிருந்தார். கீழே கிரவுண்டில் என்ன இருக்குதுன்னு அவருக்கு தெரியல. இன்னொன்று, அவர் பிரச்சாரத்துக்கே பல நாள் போகல. ராகுல் எங்கே ராகுல் எங்கன்ற கேள்வியெலாம் வந்துச்சு.
வந்துச்சு.
அப்போ காங்கிரஸ் 60 சீட்டு வாங்கினா மேட்ரு இல்லை, 60 சீட்டுக்கான ஒர்க்கு என்ன நீங்கள் பண்ணீங்க? பூத் லெவல் ஏஜென்ட்டே இல்லையா? சின்ன கட்சிகள் கூட இருக்குது, காங்கிரஸுக்கு பூத் லெவல் ஏஜென்ட்டே இல்லையா?
இல்லை,
அப்புறம் இப்படி ஒன்றுமே இல்லாமல் எதுக்கு சீட்டை வாங்குறீங்க? இதே தான் தமிழ்நாட்டில் நடக்குது. ஒன்றுமே பலம் இல்லை, கீழே போய் வேலை செய்கிறதும் கிடையாது. ஆனால் சீட்டு மட்டும் ஆசைப்பட்டு 60 சீட்டு 50 சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சிடுறது. அப்புறம் மேலேயே சுற்றிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழே ஒன்றுமே இருக்காது. எப்படி கட்சி வளரும்? இதை தான் இன்றைக்கி பலரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பீகாரில் ஒரு காலத்தில் 180 190 தொகுதிகள் நின்ன கட்சி, அதாவது பீகார் பிரிக்காத ஒன்றுபட்ட பீகார் இருக்கும் பொழுது அவ்வளோ பெரிய இது வாங்கின கட்சி.
என்ன கட்சி?
அப்புறம் அந்த லாலு வந்து ஒழிச்சு விட்டார். லாலுவுடைய குடும்ப ஆதிக்கம் கடைசியில் லாலுவை ஒழிக்கிற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்த நிதிஷ் வெளியே வந்து இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கார். பிஜேபி கால் ஊனிடுச்சு. பிஜேபி விட்டு கொடுத்து அடிக்குது. அப்போது இந்த விட்டு கொடுத்து அடிக்கிற தன்மை இருக்குல்ல, அங்கே இல்லை. நீங்கள் தேஜஸ்வி ஒரு லீடராக இன்றைக்கி இருக்கார், எமர்ஜ் ஆகிருக்கார். நீங்கள் காங்கிரஸ் ஏதோ இப்போ கொஞ்சம் அப்படி வர்றீங்க. அப்போது தேஜஸ்வியை முன்னிலைப்படுத்தி அந்த வேலையை பண்ணணும். அங்கே போய் போட்டி போடுறது. நீ எப்படி முதலமைச்சராக இருப்ப?
ஆ
வேறு யார் யார் இருப்பா?
ஏன் இங்கே 90 சீட்டு ஜெயிச்சுட்டு 70 சீட்டு ஜெயிச்சாருன்னு 100 சீட்டு இது 80 சீட்டுக்கு மேலே இருந்துட்டு 43 சீட்டு வச்சுருக்கிற இவரை முன்னிலைப்படுத்துகிறாங்க.
முன்னிலை
இன்றைக்கி 2 பேரும் சேர்ந்து போயிட்டாங்க, டபுள் செஞ்சுரி.
எங்கேயோ போயிட்டாங்க.
இன்றைக்கி கூடுதல் சீட்டு இருந்தாலும் தேஜஸ் இவர் நிதிஷ் தான் முதலமைச்சர், மாற்று கருத்து இல்லைன்ற மாதிரி போய்கிட்டு இருக்குது. நீ ஒன்றுமே இல்லை, அவனாக தான் தனிப்பெரும் கட்சியாக 70-80 சீட்டுக்கிட்டே இருந்தான் அந்த ஆள் தேஜஸ்வி.
ஆமாம்,
நான் தான் முதலமைச்சர், நீ தான் முதலமைச்சர்னு இது பண்ணி லாஸ்ட்டில் வெறுத்து போய் துக்ளக் பட பாணியில் ஆல் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு லாஸ்ட்டில். அதில் அந்த மாதிரி யார் யார் இது பண்ணுறீங்களோ எல்லாருமே துணை முதல்வர்கள் அப்படின்னு போய் இதாகிடுச்சு.
துணை முதல்வர்.
அப்போ அது ஒரு சண்டை. இதில் ஒரு 12 தொகுதிகள்கிட்ட 11 தொகுதிகள்கிட்ட தனியாக நின்று இவங்கள ஜெயிக்க விட்டாங்க. இது ஒரு பிரச்சனை. ஒருங்கிணைப்புன்றது இவர்கள் அந்த இதில் தோத்த உடனே, போன சட்டமன்ற தேர்தலில் தோத்த உடனே யார் காரணம் உடனே ஆராய்ஞ்சாங்க. தோல்விக்கான காரணங்களை ஆராய்வது. ஆராய்ஞ்ச உடனே சிராக் பஸ்வான் பிடிச்சி உள்ளே போடு.
ம்.
அப்புறம் பல இடங்களில் சின்ன சின்ன கட்சிகள் சில மாவட்டங்களில் டாமினேட் பண்ணுறான், அவனை பிடிச்சி உள்ளே போடு,
அந்த சிங்கரே உழுதி போட்டாங்க. அந்த பவன் சொல்லிட்டு அவரை போன எலெக்ஷனில் கல்கட்டாவில் கண்டக்ட் பண்ண சொன்னாங்க. அவரை சரியாக அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோன்னா பவனை தூக்கி பிடிச்சி உள்ளதுக்கு போட்டுரு.
உள்ளே போட்டாங்க. அந்த பொண்ணு ஒரு பொண்ணு.
அந்த பொண்ணு மைதிலி அவங்களையும் போட்டிருக்காங்க.
அது இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகள் நீங்கள் 5 தொகுதி 6 தொகுதின்னு இவங்க இதில் ஜெயிச்சிருக்காங்க.
ஏகப்பட்டதுண்ணே.
காங்கிரஸ் ஈக்குவலாக ஜெயிச்சிருக்கு. அப்போ அந்த கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கும் பொழுது ஒரு ஒன்றுபட்ட இது, முஸ்லீம்கள், பெண்கள் இவர்களை கவருவதற்கான ஏற்பாடுகள் அதிகமாக இங்கே இருந்தது. இங்கே என்ன இருந்தது? பிரச்சாரம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு கட்சி 2 தடவை ஆட்சி பண்ணி 3வது தடவை கண்டினியூ ஆகிறோம், அவனை அடிக்கணும்னா என்ன வகையான பிரச்சாரத்தை கொண்டு போகிறது, அதை தானே வியூகம் வகுத்துருக்கணும்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஓட் ஷோர் ஓட் ஷோர்னு தேர்தல் கமிஷனுக்கு எதிராக சண்டை போட்டுருக்கீங்க. தேர்தல் கமிஷன் நடக்கிற தப்பை கொண்டு போய் இவங்க மேலே திணிக்க பார்த்தீங்க. அதுக்கு எந்த யூஸும் இல்லையே. சரி, உங்கள் பிரச்சாரத்தில் என்ன நீங்கள் சொல்கிறீங்க? இன்னை வரைக்கும் யாரையாவது கேளுங்க, ஓட்டு திருட்டு. சரி, அதை சரி பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் தான் சரி பண்ணணும். அதை சரி பண்ணுற அந்த ஒர்க்கை வந்து நீ தப்புன்ற. இப்போ என்ன தான் சொல்ல வர்ற?
இல்லைண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஓட்டு திருட்டு வந்து 65 லட்சங்கிறீங்க. அதில் 1% இல்லைன்னா 0.1% ஒரு 650 பேர் கூட வழக்கு போட மாட்டாங்களா? இல்லைன்னா பூத் ஏஜென்ட் கூட வழக்கு போடலாமே எதிர்த்து.
பல இடங்கள்ல என்ன கேட்குறாங்க, ஓட்டு இல்லை இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
அவன் வச்சிருக்கிறவனுக்கு தெரியும்,
பாகத்தில் இருக்கிற அவனுக்கு தெரியும், பாகத்தில் இருக்கிற பூத் ஏஜென்ட்டுங்களுக்கு தெரியும்.
பக்கத்தில் இருக்கிறவங்க.
அவர்கள் எல்லாம் இந்த பிரச்சனையை கொண்டு 65 லட்சம் பேர்னா ஒரு 6500 பேர்னா யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
65 லட்சம் பேர்னா நீங்கள் பேர் இயக்கமாக அதை மாற்றிருக்கலாமா? இவ்வளோ பேருக்கு வாக்கு இல்லை, அவங்கள வச்சு பேரணி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு எதுவுமே இல்லையே. அப்போ அது போலி வாக்குகள்ன்றதானே தெளிவாகுது.
தெளிவாக தெரியுது.
சரி, அதில் ஒரு 65 லட்சம் 5 லட்சம் விடுபட்டிருக்கலாம், அவங்க அதை பற்றி கவலைப்படல, அவ்வளோதானே. நீங்கள் என்ன அவ்வளோ பெருசாக கவலைப்படுறீங்க? அவ்வளோன்னா நீங்கள் கீழே இறங்கி பூத் லெவலில் வேலை செய்யணும்ல. பூத் லெவலில் உங்களுக்கு ஆளே இல்லையே. அப்போ மக்களுக்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு யார் காரணம்? பீகாரில் என்ன பிரச்சனைன்னு பீகாரில் இருக்கிற காங்கிரஸ்காரங்க, அந்த மக்கள், அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் மற்றவர்களோட இணைஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் அரசியல்வாதி. பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒன்றுக்கு உதவாத ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு அவர் சொல்கிறான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு நீங்கள் எலைட் அரசியல் பண்ணீங்கன்னா கீழே காலி ஆயிடுச்சு. இவர்கள் போய் மோடியும் அமித்ஷாவும் அவங்க இஷ்டத்துக்காக பண்ணாங்க.
ம்.
அங்கே என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி பண்ணலாம், அதை தானே கொண்டு போகிறாங்க. மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணணும்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
இன்றைக்கி அந்த SIRன்றது ஃபெயிலியர் மாடல் ஆகிடுச்சா? இப்போ அதை தூக்கிட்டு இங்கே சுற்றுறாங்க. அதனால் நான் சொல்ல வர்றது, எதிர்கட்சிகளாக இவர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு இல்லை முதல்ல. ரெண்டாவது, அவருடைய பிரச்சாரம் கூட வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலைன்றது பெருசாக எடுபட்டிருக்கும்.
ஆமாம்,
பெண்களுக்கான அந்த உதவித்தொகை பெருசாக எடுபட்டிருக்கும். இந்த ஆட்சிக்கு எதிரான பிரச்சாரங்கள் பெருசாக எடுபட்டிருக்கும். இதை இணைஞ்சிக்கிட்டு ஒருமுகப்படுத்தப்பட்டு அந்த பிரச்சாரத்தை கொண்டு போயிருந்தால் கூடுதலாக தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். இது எதையுமே பண்ணாமல் ராகுல் காந்தி எனக்கு என்னென்னு பண்ணிட்டு என்றைக்கோ திடீர்னு வந்துக்கிட்டு ஓட்சோர் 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 சுற்றுறது, தண்ணிக்குள்ளே குதிக்கிறது, இது எல்லாமே வந்து இவர் இன்னும் அதே பாணியில் இருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு டைமில் உதவுச்சு, எல்லா டைம்லையும் உதவாது. சார் இப்போ வந்து நீங்கள் சட்டை கழட்டு பனியனோட போகிறீங்க சார்னா ஏன் ஏன் போகணுன்னு கேட்கணும்.
அது எப்படி ஓட்டு ஆகும் கேட்கணும்.
கிட்ட வான்னு கூப்பிட்டு 2000 விடணும். ஆனால் அதை பண்ணாமல் சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா, சார் போட்டில் போகிறீங்க, தண்ணியில் குதிக்கிறீங்கன்னா நீச்சல் அடிக்கிறீங்க சார், உங்கள் நீச்சல் திறமையை காட்டுறீங்க சார், யாருக்கு தேவை? ராகுல் காந்தி நல்லா நீச்சல் அடிப்பான்னு யாருக்கு தேவை? இங்கே பாருங்க, அவங்க அழகாக வச்சு இது பண்ணி ஒருமுகப்படுத்தி அழகாக அடிச்சு விட்டு போயிட்டேன்ட்டாங்க.
அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையுமே வேலை வாய்ப்புகளை பற்றி பேசியிருக்காரு. 1 கோடி பேருக்கு நான் வேலை தருவேன், ஆனால் பிரைவேட் செக்டார்லேயும் அரசாங்கத்திலையும் நாங்கள் வேலை வாய்ப்பு தருவோம், நலிவடைந்த ஃபேக்டரியெல்லாம் நாங்கள் திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுறோங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணுவோன்றது அவருடைய பிரதான இது.
எதா இருக்கு நிதிஷ்குமார்.
யாருது? நம்ம நிதிஷ். உடனே என்ன சொல்கிறாங்க, என்ன இருக்குது தமிழ்நாடு தான் இப்போ இருக்குது, தமிழ்நாடு அமெரிக்கான்னு வச்சுக்கிட்டா பீகாரை இந்தியான்னு வச்சுக்கணும். அவன் முன்னேறானா அதுக்கு என்ன பண்ண சொல்ல, நீ ஏன் கொண்டு போய் அமெரிக்காவோட பொறுத்துற? உன்னுடைய இப்போ இங்கே ஜிடிபி வந்து பெருசாக இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு பலரும் பாடுபட்டிருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் ஒன்றுமே அதில் ஒரு ஆணியும் பிடுங்கல.
ஒரு கிடையாது.
ஆனால் நாங்கள் எங்களை திராவிட மாடல்னு உருட்டுறீங்க.
அதுலேயுமே இண்டிவிஜுவல் ஜிடிபி தானே வளர்ந்துருக்கு, அது இண்டிவிஜுவல் தானே வளர்ந்துருக்கும்.
ஆமாம், ஆனால் அதுலேயும் திராவிட மாடல்.
அதுதான்.
நான் தான் சொல்கிறேனே, இந்த ஐஏஎஸ் ஜெயிக்கிறான், இண்டிவிஜுவலாக ஜெயிக்கிறான், அவனை கொண்டு வந்து நான் முதல் வந்துட்டதில் இவர் தான் ஜெயிச்சாருன்றாங்க.
அடே, அதை தாண்டி நீங்கள் முதல்வர் பாருங்களேன், இந்த தூய்மை பணியாளருக்கு உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு தூய்மை பணியாளரோட மகன் வந்து இன்னைக்கு வந்து ஜெயிச்சு ஒரு எக்ஸாம் எழுதி ஜெயிச்சு நீங்கள் நகராட்சியில் வந்து ஒரு பொறுப்பில் வந்திருக்காராம். அதே மாதிரி நீங்கள் வரணும், அதுக்கு காரணம் திராவிட மாடல்னு சொல்லிட்டாருண்ணே.
அது காரணம் காலைல போடுற டிஃபனு, காலைல போட்ட இட்லி, பொங்கல் நாள் இவர் வந்து அவர் பையனுக்கு இது பண்ணி அந்த பையன் எனக்கு பெரிய ஆள் ஆகிட்டான் அப்படின்னு. இப்படி இவர்கள் அதாவது பெரிய பெரிய தவறுகளை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி இது வந்து உதவாது. இது எலைட்டுன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆனால் இவர்களுக்கு புரியல. இன்னும் எலைட்டுலாம் வரேன், இன்னும் பலர் இருக்காங்க. அப்போ அங்கே வந்து சாரு மோராயிட்டார்.
முடிஞ்சு போச்சு, தெரிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு. இவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போகல, அது ஒரு காரணம். தேர்தலுக்கான இந்த பிரச்சார யுக்தியில் தவறு. இந்த சைடு ஊழல் கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ்மெண்ட்டு, பெண்களுக்கான கவர்ச்சிகர திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள், பெண்களை முன்னிலைப்படுத்துறது, இது எல்லாம் சேர்ந்து தான் ஜெயிக்குது. மதுவிலக்கு, குறிப்பாக மதுவிலக்கு.
அது விளக்கு.
நீங்கள் கல்லுக்கடை திறப்புன்றீங்க, அவர் ஃபாரின் சாரை கொண்டு வருவேன்றாரு, அவ்வளோதான். அப்போ இது எல்லாமே ஜனங்க வந்து ஜனங்களுக்கு முரணான இதை கொண்டு வந்தீங்கன்னா ஜனங்கள் உங்களை நிராகரிச்சிருவாங்க.
ஆனால் இப்போ இங்கே பொதுவாக எல்லாருமே இப்போ காங்கிரஸ் மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம். 19 சீட்டு போன தடவை வின் பண்ண காங்கிரஸ் இன்றைக்கு 6 சீட்டு போயிருக்காங்க. அவங்க 19லேருந்து 0 கூட ஆகலாம். ஏன்னா அவங்களோட நிலைமை தான் இந்தியா முழுக்க அப்படி தான் இருக்குது. ஆனால் தேஜஸ்வி யாதவோட கட்சி வந்து கடந்த தேர்தலில் 80 சீட்டு வரைக்கும் ஜெயிச்சு தனி பெரும்பான்மையை வச்சிருந்த கட்சி அது. இன்றைக்கு அவங்களுடைய சரிவு பாதிக்கு பாதி 38 சீட்டு தான் வரைக்கும் தான் ஜெயிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தோல்வி அல்லவா தேஜஸ்வி யாதவுக்கு? ஏன்னா அவர் வளர்ந்து வரும் ஒரு அரசியல்வாதி. குறிப்பாக சொல்லணும்னா இது 3வது தேர்தலில் பார்க்குறாரு. அவங்க அப்பாவாகட்டும் அவங்க அம்மாவாகட்டும் பல்வேறு தேர்தலில் கடந்திருக்காங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகளை தாண்டியுமே அவங்களுக்கு உண்டான வாக்கு சேவைத்தை அவங்க கடைபிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் முழுவதும் சரிந்திருக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
35 சீட்டு. அதில் பெரிய விஷயமா இருக்குதுன்னா கூட்டணி பலம், என்டிஏவுடைய கூட்டணி பலம், சிராக் பஸ்வான் இவருடைய அந்த இது எல்லாம் சேர்ந்து தான். ப்ளஸ்ஸு நான் சொன்ன இவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாததும், இவர் தேஜஸ்வி மட்டுமே தனியாக போராடியதும், ராகுல் மற்றும் காங்கிரஸார், ராகுலுடைய சாரை காங்கிரஸாரை ஏற்றுக்கல. சரி, மற்றவங்களாடு போய் இறங்குறீங்க. பிரியங்கா எவ்வளோ நாள் போய் பிரச்சாரம் பண்ணாங்க?
ரொம்ப கம்மிண்ணே,
மற்ற தலைவர்கள்
யாருமே வரல,
இன்னைக்கு காங்கிரஸில் நேஷ்னல் லெவல் லீடர்ஸே குறைஞ்சிட்டு வராங்க, யாருன்றது தெரியாமல் போகுது.
தெரிய மாட்டேங்குது.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் தேஜஸ்விக்கு ஒரு உதவி பண்ணவில்லை. தேஜஸ்வி தனி மனிதராக போராடுறார். ஒரு காலத்தில் வருவார், ஆனால் இன்னைக்கு போராடுறாரு. இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும்.
ஒருவேளை சேர்க்கை சரியில்லையானே.
சேர்க்கை சரியில்லை தான், வேற என்ன? அதே சேர்க்கை தான் இங்கேயே இருக்குது, அதை எதிர்பட போகுது. புதுசாக ஒருத்தர் சேருவார்னு எதிர்பார்த்து நின்றுக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் தேஜஸ்வியுடைய தோல்விக்கு காரணம்.
கண்டிப்பாக. இதை தொடர்ந்து நேற்று பிரதமர் அவர்கள் வந்து இந்த வெற்றி கொண்டாட்டத்தோட விழால பேசும்பொழுது, டெல்லியில் அவங்க விழால பேசும்பொழுது, ஜாதி வாரிக்கும் பிரிவினைவாதத்தையும் கடைபிடிச்சிட்டு வர்ற காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு பிளவை நோக்கி போக போது, ஒரு பிளவு போடுங்கிற வார்த்தையும் குறிப்பிட்டிருக்காரு. அதை தாண்டி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, ராகுல் காந்தி குளத்துல குளிச்சு எல்லாரையும் தலைமுழுகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அந்த நக்கலையும் அந்த வார்த்தை?
நான் அதான் சொன்னேன்ல, இந்த ஸ்ட்ராட்டஜிங்க தொல்லை, அது ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அந்த கொசு தொல்லை தாங்க முடியல மாதிரி. இது நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன், இது எல்லாம் இவங்க பாடமாக எடுத்துக்கணும். இன்னை வரைக்கும் எடுத்துக்கல திமுக. இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணுறது, இவருக்கு நீச்சல் தெரியாது போல, இவருக்கு ஸ்டாலினுக்கு, இல்லாட்டி தலைவரை அப்படியே போகிறீங்க குளத்துல குதிக்கிறீங்க தலைவரை அப்படின்னு, அவருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருந்திருந்தா கண்டிப்பா
இல்லாட்டி குளத்துல இறக்கி விட்டுருப்பாங்க. இப்போ
நம்ம ஆளுங்க ஊர் கிணத்துலயே இறக்கி விட்டுருவாங்கண்ணே, குளத்துல இறக்க மாட்டாங்க.
சிவாஜி கணேசன் சண்டையில் இது நடிப்பில் பெரிய ஆள், அந்த டைமில் அந்த வைரம்னு ஒரு படம் வந்துச்சு. கிணத்துக்குள்ளே இறங்கி சண்டை போடுற மாதிரி சீன் இருக்கும். கமல் அப்போ அசிஸ்டண்ட்டு, இது நம்ம டான்ஸர், கோரியோகிராஃபர், அவர் சிவாஜிட்ட கேட்டார், என்னண்ணே கடைசியில் கிணத்துலாம் இறங்கிட்டீங்க, இறக்கி விட்டானுங்கடா, என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு.
அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டர்,
போட்டி உலகத்தில் அவரையும் அந்த மாதிரி இறக்கி விட்டானுங்கடா என்ன அப்படின்னா அப்படியா.
வேற வழி
அந்த மாதிரி குளத்துல இறக்கி விட்டாங்க. அவர் எல்லாரையும் தலை மூழ்கிட்டார். We my my வந்து வி வந்து மையை வீழ்த்திச்சு அப்படின்வாங்க.
மை வந்துச்சு.
Muslims, Yadavs,
Muslims அதோ ladies and youngsters, யங்ஸ்டர்ஸோட
women's and அந்த ஜெங்ஸி, இந்த மாதிரி இதெல்லாம். அப்போது அந்த இது வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் யாதவ்ஸும் இவர்களை கைவிட்டாங்க பல தொகுதிகளில். முஸ்லீம்ஸு சீமாஞ்சலில் பல இதில் கைவிட்டாங்க. இது எல்லாம் தான் காரணம். அப்போ உங்கள் மேலே ஏன் நம்பிக்கை குறையுது? ராகுல் காந்தி நம்பகத்தன்மை உள்ள தலைவர் என்பதிலிருந்து அவர் ஒவ்வொரு தடவையும் ஜோடோ யாத்திரை போனார், ஒரு நல்ல ஒரு இது வந்துச்சு. மறுபடியும் அவர் பழைய கதையை ஆரம்பிச்சிட்டார், வெளிநாடு சுற்றுறது, அங்கே போகிறது, இங்கே வருதுன்னு. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. நீங்கள் எங்கள் ஊரில் இருக்கீங்களா, எங்கள் மக்களுடைய இதோடு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் பார்ப்பாங்க. இவர் இப்படி இருந்துகிட்டே இருந்தாருன்னா, இவர் இந்த எலைட் அரசியல் பண்ணியிருந்தாருன்னா இங்கேயே எடுபடாது. அதனால் பாஜகட்டெல்லாம் எடுபடவே படாது. அப்போது நீங்கள் ராகுல் காந்தி இந்த இது பண்ணிட்டார். இவர்கள் இந்த ஜாதி பிளவுவாத அரசியல்னு அவர் அதை தான் சொல்கிறார்.
உண்மை
மையை தான் சொல்கிறாரு. முஸ்லீம்ஸ் யாதவ்ஸை வச்சு நீங்கள் பண்ணலான்னு பார்த்தீங்க, நடக்கலை அப்படின்றத சொல்கிறாரு. இதை தாண்டி இது தமிழ்நாட்டிலும் வெஸ்ட் பெங்காலிலும் கேரளாவிலும் அசாமிலும் எதிரொலிக்கும் அப்படின்றாரு.
தமிழ்நாட்டிலும் வெஸ்ட் பெங்கால் நடக்கும்.
கண்டிப்பாக எதிரொலிக்கும். கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சி பிடிச்சிரும், அது மாறுபட்ட கருத்து இல்லை.
ஆமாம்
ஆனால் ரெண்டு பேரும் மாறி மாறி வருவாங்க. பிஜேபி கொஞ்சம் கணக்குகளை துவக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி வர்சஸ் மம்தா தான், காங்கிரஸ்லாம் அங்கே கிடையாது.
ஆமாம்
அசாமு இஷ்டத்துக்கு போயின்னு அவர் அவர் எப்போ மனம் திருந்த போகிறான்னு தெரில.
ஆமாம். இல்லை முடிஞ்சதுண்ணா அது
அது முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். பிஜேபி கவர்மெண்ட்டே முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன்.
பிஜேபி
ஓவர் அநியாயத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காப்புல.
அநியாயத்து பேசிட்டு
அந்த மாதிரி போனவங்களாம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. இப்போ தான் யோகி ஆதித்யநாத்துக்கு கொஞ்சம் புரியுது, கொஞ்சம் பின்வாங்குறாரு. நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட்டில் ஒழுங்காக பண்ணியிருந்தா உங்களுக்கு அசைக்க முடியாது. இந்த மதவெறி அரசியல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு பெரும்பான்மையான இந்துக்களை ஏற்றுக்க மாட்டாங்க, உங்களை விட்டு ஒதுங்குவாங்க.
ஒதுக்கும்.
இங்கே கேரளாவில் சொல்லிட்டோம், வெஸ்ட் பெங்கால் இது, அசாமு இந்த நிலமை. இன்னொரு ஸ்டேட்டு பாண்டிச்சேரி விடுங்க, சார்லஸ் கூட ஜெயிச்சுட்டு போயிடுவாப்புல.
பாண்டிச்சேரிண்ணே அவ்வளோதான்,
துட்டு கொடுத்தா யார் வேணாலும் அங்கே ஜெயிக்கலாம்.
ஜெயிச்சிருவோம்.
ஏன்னா மொத்தம் 300 கோடி ப்ராஜெக்ட் அங்கே சார்லஸுக்கு.
ஓ
அதனால் தொகுதிக்கு இவ்வளோன்னு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
அது சரி. ஆனால் அவர்கிட்டையுமே ஆதரவு பற்றினா கேள்வி தான் நம்ம ஆளுங்க கேட்காங்க.
அதனால் அங்கே ஆட்சி மாற்றம் எப்படின்னா, இப்போ என்ஆர் காங்கிரஸ், விஜய் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது பண்ணுவாங்க இல்லையா?
அப்படி பார்க்க போனா மக்களுக்கு எத்தனை ஓட்டுன்னு கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு?
5 ஓட்டு எல்லாருக்கும் போட்டு.
எல்லாருக்கும் போட்டுக்கணும்.
ஆமாம், எவன் தென்னை மரத்தில் ஒரு குத்து குத்துரு.
பனை மரத்துல கொத்து, தென்னை மரத்துல கொத்து,
அதனால் பாண்டிச்சேரி அரசியலை விட்டுருங்க. அது ஒரு நம்ம சென்னை மாநகராட்சியோட கொஞ்சம் இது அவ்வளோதான்.
சின்ன
30 தொகுதி, ஒரு தொகுதிக்கு 10,000 15,000 வாக்கு, அவ்வளோதான். சென்னை மாநகராட்சி தான்.
மீதமுள்ள 4 தொகுதி.
தமிழ்நாட்டில் இந்த சார் வந்து ஃபெயிலியர் மாடல் அப்படின்றத என்னைக்கு முதல்வர் உணர்வாருன்னு தெரியாது. ஏன்னா 5 கோடிக்கு மேலே 6 கோடிக்கிட்ட போயிருக்கும் நேரத்துக்கு.
ஆமா,
எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு இது ஒன்றுமே இல்லை, சை இதுக்குத்தானா அப்படின்னு, இதைத்தான் இந்த கர்மாந்திரத்தான் நைட்டு ஃபுல்லாக ஒட்டி இந்தியா அப்படின்னு அந்த படத்தில் ஒரு அம்மா தூக்கி போடுமே, பறவை முனியம்மா, இந்த கர்மாந்திரம் தான் அவங்க நைட்டு ஃபுல்லாக ஓட்டி போடா அப்படிங்க அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரி தூள்ல தூள்ல
அந்த மாதிரி சாரை இந்த கர்மாந்தத்தை வச்சு தான் பீகார் எலெக்ஷனில் பண்ணியிருந்தியா, அந்த கர்மாந்தத்தை தூக்கிட்டு வந்தால் நீ இங்கே பண்ணுங்கிறியா அப்படின்னு சாரு ஒரு எடுபடாத மோர்.
சுக்குநூறா நொறுங்கிரும்.
அப்போ சாறு வந்து ஒன்றும் இல்லாமல் போச்சுன்றதுக்கு bihar election உதாரணம்.
கண்டிப்பா.
எங்கேயும் ஐயோ பாருங்க இந்த படிவத்தை எப்படி நிரப்புவது என்று தெரியவில்லை, ஐயையா கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க, உங்க மாவட்ட ஆட்சியரை எப்படி பண்ணுறதுன்னு ஈஸியாக சொல்லித்தராரு.
நேற்று நிறைய பேசியிருக்கேன்,
ஐயையா நீங்களே ஐடி விங்க போட்டு வச்சிருக்கீங்க, சிஎம் அங்கேயே போய் கேட்டுக்கலாம்.
வச்சிருக்கேன்.
இன்னைக்கு கூட சொல்றாரு படிவத்தை பார்த்தாலே தலை சுற்றுகிறது.
ஏன்னா அவர் அங்கே தானே ஹெல்ப் லைனே போட்டிருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன், தலை அப்படியே தலை சுற்றிக்கினே போய் எப்பா வாங்கப்பா எப்பட்றா இது, டேய் ஐடி விங்கு எப்படி தலை
முத முதல்ல ஹெல்ப் லைனே போட்டிருக்காங்க, லாயர் விங்கு எல்லாத்துலயும் அங்கதான் போட்டிருக்காங்க. மண்டல ரீதியா லாயர் விங் போட்டிருக்காங்க.
ஏன் அவங்க வெயிட்டுங்க, அந்த விஷயத்தெல்லாம் அவங்கள பாராட்டணும். ஆனால் ஏன் இந்த குழப்பம்னு கேட்குறேன். இந்த பிரவீன் சக்கரவர்த்தின்ற ஒரு நபர் மூளையில் உதிச்ச இந்த குழப்பம் ஏன் உங்களை வரைக்கும் தூக்கிட்டு சுத்துறீங்கன்னு கேட்குறேன். நீங்களும் எலைட் அரசியல் பண்ணுறீங்களா? டீலிமிட்டேஷன், நீட்டு, பிஜேபி, இந்தி திணிப்பு.
நீட்.
இந்தி திணிப்பு ஒரு நாள் தர டிக்கெட்டு, ஆனால் இன்றைக்கி அது எலைட் அரசியல்.
ஆமா
உங்களை மக்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் ஏன்டா ஹிந்தி கற்றுக்கூடாதுன்னு கேட்குறான். அது இப்போ சாரு தான் வாங்கி கட்டிட்டாங்களே, இங்கே ஒன்றும் இல்லாமல் போச்சுல.
ஆமாம், ஒன்றும் இல்லை,
இங்கே சாரு சாருன்னா எல்லாம் ஃபார்மை வாங்கிட்டு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருந்தாப்பா ஓட்டு திருட்டு, எங்கே திருடுனா என் ஓட்டு தான் இருக்கே அப்படின்ற மாதிரி. அப்போ இன்றைக்கி ஒரு இது எளிமையாக்கியிருக்காங்க. நான் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் அந்த 2002 போய் செக் பண்ணுறதுக்கு.
செக் பண்ணுறேன்.
அப்புறம் எடுத்துட்டேன். அது பண்ணோன்னா வந்துடுச்சு. தொகுதி வாரியாக போட்டோன்னா உடனே வந்துடுச்சு. எபிக் நம்பர் போட்டு இது வருது, அது ஒரு வெற்றி வெற்றி. எபிக் நம்பர் கேட்டேன், உடனே கொடுத்துட்டாங்க. ஏய் கொடுக்குறான்ல, அதான் மேட்ரு.
கேளு, கேட்டால் கொடுக்க போகிறான்,
கேட்டால் கொடுக்க போகிற, யார்கிட்ட கேட்க போகிற? அண்ணன்ட்ட தானே கேட்குறேன், கேளு, முடிஞ்சிச்சு.
கேட்க போகிறேன்.
இப்போ இன்னும் முதல்வருக்கு அந்த ஃபார்மை வச்சுன்னு சுற்றி இன்னும் ஃபில் பண்ணாமே இருக்கிறாப்புல,
அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காருன்னு.
அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறாரா? ஃபார்மை வச்சுட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறாரு.
ஆமாம்,
என்ன பிரச்சனைனா அந்த ஒன்று யார்ட்டையா போய் கேட்கணும்ல, அட்லீஸ்ட் மாப்பிள்ள இங்கே வாங்க, இது எப்படி ஃபில் பண்ணுது ஃபில் பண்ணுங்கன்னு கேட்கணும்ல. ஃபார்மை வச்சுன்னே சுற்றி நிற்கிறாப்புல.
சுற்றிட்டு
2-3 நாளாக இதே ட்வீட் போட்டுனுக்கிறாப்புல. அதான் ராகுல் காந்திகிட்ட கொடுத்தா ஃபில் பண்ணி கொடுத்துருவாப்புல.
கண்டிப்பா அவர் இருக்கணும்ல, லைன்ல இருக்கணும்ல.
ஆனால் பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு அவர் லைன்ல இருக்கணுமே. அண்ணா ராகுல் இப்போ வந்து
இதில் அனுப்பிச்சிட வேண்டியதான், மெயிலில் அனுப்புகிறேன் ஃபில் பண்ணிட்டுங்க அப்படின்னு.
இதில் பெயில் அனுப்பி
அதான் ஏன் உங்கள்கிட்ட தான் அறிவுசார் இயக்கங்கள் அது இது அவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யார்கிட்டயாவது கொடுத்தீங்கன்னா ஃபில் பண்ணி கொடுத்துட போகிறாங்க.
ஆ
அப்போ அவர் இன்னும் வச்சுட்டு முதல்வர் அந்த ஃபார்ம் வச்சுட்டு அவருக்கும் அண்ணியாருக்கும் ஃபில் பண்ணாமல் சுற்றினுக்கிறார் போல். மற்றவங்க ஃபில் பண்ணாங்களான்னு தெரியல.
கொடுக்கலன்னா எங்கள் முதல்வர் ஓட்டு திருடப்படுமாண்ணே?
ஆ,
கொடுக்கலன்னா எங்கள் முதல்வர் ஓட்டு திருடப்படுமா?
அதான் சொல்கிறாரு, சாரை நினச்சாலும் தலை சுற்றுதுன்றாரு. சார் நினச்சா தலை சுத்த தான் செய்யும். ஏன்னா ஸ்கூல் ஒழுங்காக போயிருக்கணும்ல.
ஸ்கூல். ஆமாம்,
அதே சார் மைண்ட்லேயே இருக்கிறது.
கண்டிப்பா.
அந்த சார் வேற, யார் அந்த சார்?
அந்த அது வேற.
அது எல்லாம் அதனால சார்னாலே இவங்களுக்கு அலர்ஜி. அந்த அலர்ஜியை வச்சு அதே எலைட்டு இதை வச்சுக்கிட்டு உருட்டுறாங்க. இதில் வேற கொஞ்சம் ஓவராக பேசிட்டோமோ அப்படின்னு எல்லாம்.
நேற்று வேற வாழ்த்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே. வாழ்த்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நேற்று பேசின வாழ்த்துக்கள்லையுமே நிறைய விஷயங்கள்.
அது விட்டுருங்க, இவங்க சொல்கிறேன் சாரை வச்சு ஓவராக பேசிட்டாங்கல்ல கூட்டணி கட்சிகள்.
ஆமா, அது 2 நாள் ஆளாகணுமாண்ணே.
இப்போ யார் அவரு ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பார், கே பாலகிருஷ்ணன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருப்பார்.
நேற்றுலாம் பேசியிருக்கலாமா?
ஓ, ஒன்றுமே இல்லை, இவ்வளோதானா?
அப்போ வந்து கைவிலங்கு வேஸ்டா?
இவங்க பேச்சை நம்பி நம்ம வழக்கமாக சுற்றுவோமே, அந்த மாதிரி சுற்றிட்டோம். இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லையே. ஏன் டீட்டெயில் கேட்டுருக்காங்க. 2002 சிதம்பரத்தில் இருந்தேன், நானும் ஜான்சி ராணியும் அங்கே ஓட்டு போட்டோம், அவ்வளோதான். இன்னைக்கு கீழே ஓட்டுற உறவினர் யார்? தோழர் ஜான்சி ராணி. இவ்வளோதானா? இதுக்காக இவ்வளோ சொன்னாங்க, நான் வேறு இதை நம்பி நானும் சொல்லிட்டேனே அப்படின்னு அவர் உருட்டிகிட்டு இருப்பார். நம்மால் என்றைக்குமே திருந்த மாட்டார்.
ஆமா, அண்ணன் திருமாவளவன் சிறுமன்னன்.
யார்? பெண்கள், சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள்.
இப்போ நான் அங்கே பீகாரை பார்த்து 4வது மக்களையும் தேர்ந்தெடுத்து பாருறேன்.
எது?
பீகாரில் தோல்வி அடைஞ்ச பார்த்து நம்ம யாராவது ஒரு 4வது மக்கள் யாரும் பார்த்துருப்பாரு.
குர்மியின மக்களா?
பட்டியலின மக்கள், பெண்கள், இஸ்லாமியர்கள்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? இப்போ 4வது யார் சொல்லலாம்னு சொல்லிட்டு பீகாரில் தோல்வி அடைஞ்சதை வச்சு மைண்டை திங்க் பண்ணிட்டு இருப்பாரு எங்க அண்ணன்.
ஆமாம்,
யாதவ மக்களை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி யாதவ மக்களும் சொல்ல வாய்ப்பு இருக்கும்.
இங்கே சொன்னால் வேலைக்கு ஆகாதா? அதனால் இதை வச்சுன்னு உருட்டிக்கின்னு அவர் அப்போ மொத்தத்தில் SIR அப்படின்றது இதற்கு பிறகும் இவர்கள் தூக்கிட்டு சுற்றுனாங்கன்னா இவர்களுக்கு அவன் கட்சிக்காரனை தூக்கி போட்டு போயிட்டான் போயா அப்படின்ட்டு. இது ஒரு பார்ட்டு.
பெருமாட்டி
இவர்களே எப்படின்னா இதோடைய ரிப்ளிகா ஒன்று தெரியுமா? இவங்க என்ன பண்ணாலும் அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால் அவங்களோட நாங்கள் எதிர்க்கிறோம். போட்டி dmk tvk, திட்டங்கள் கொள்கைகள் dmk tvk, போட்டி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல.
உனக்கும் எனக்கும் TVK தான், TVK
என்னையா இது? எப்படியா இது?
அதான் அது வர்றேன் அந்த வர.
வேற்றுமையில் ஒற்றுமையா?
இதுல நான் நேற்று தோல்வி அடைஞ்ச உடனே வந்து சில விஷயங்களை எடுத்து பார்க்கும்பொழுது ராகுல் காந்தி அவர்களுடைய இது 95வது தேர்தல் தோல்வி.
கூடி சீக்கிரம் செஞ்சுரி அடிச்சிருவாங்க.
செஞ்சுரி 5, ஆமாம் முடிஞ்சது, செஞ்சுரி ஆயிரும் நினைக்கிறேன்.
5 மாநிலம்ல 5 தோல்வி.
இதுல என்ன நான் நேற்று அசோக் கெலாட் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். மத்திய பிரதேசோட முன்னாள் முதல்வர், காங்கிரஸ்ல நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், குழி பறிச்சுக்கிறவர்.
காங்கிரஸ் அங்கே குழி பறிச்சிக்கிட்டு இருந்தவர்.
அவர் என்ன சொன்னார்னா, இந்த 10,000 ரூபாய் கொடுத்தது வந்து தேர்தல் ஆணையம் கவனிக்கல, அதனால தான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து நாங்கள் சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த 10,000 ரூபாய் ஸ்கீம்ங்கிறது முன்னக்கூட்டியே அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்க தேர்தல் ஆணையத்தில் அழகா முன்னே பேசியிருக்கலாமே, இப்போ அதை எடுத்து பேசுறது எப்படி பண்ண விஷயங்கள்?
10,000 வேலை போயிடுச்சு. தேர்தல் ஆணையம் இன்னும் 2-3 இன்னும் பேசித்தாங்க.
ஆமா,
நான் என்ன கேட்குறேன், பல்லுக்கிறோம் பகடா சாப்பிட்றோம், நீங்கள் கொடுக்கல மகளிர் உரிமை தொகை, மாணவிகளுக்கு அது இதுன்னு, அது அப்புறம் தேர்தல் அறிக்கையில் சொல்கிறது, இது எல்லாம் தான் மக்களை கவர்றது.
விடியல் பயணம்,
அது செஞ்சீங்களா செய்யலையா அதை வச்சு தான் வெற்றி தோல்வி. 10,000 ரூபா அவங்க வந்து செப்டம்பர் மாதமே அறிவித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அரிஷ்ட்
அக்டோபர் 4லாம் முடிச்சிட்டாங்க செகண்ட் பேஸ். தேர்தல் அறிவித்தது வந்து அக்டோபர் எண்டில். அதனால் இதுக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை. தேர்தல் சில பேர் உருட்டினாங்க நேற்று. முன்னணி சேனலுடைய முன்னணியை மடக்கி கேட்டாப்புல, தேர்தல் அறிவிச்சா பிறகு, தேர்தல் அறிவிச்சா பிறகு எப்படி கொடுப்பாங்க, அது முன்னாடியே கொடுத்தாச்சுங்க அந்த மாதிரி விஷயங்க அப்படின்னு. இதை எப்படி பண்ணுவீங்க? காங்கிரஸ் இருந்தாலும் அதான் பண்ணணும். நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் இது பண்ணுற இடத்துல, நீங்கள் உங்கள் ஆட்சி செய்கிற இடத்துல பண்ணுங்கள். நீங்கள் அதையா பண்ணுறீங்க? உங்கள் கூட கூட்டணிக்கு வரவனே காலை கழட்டி விட்டுறீங்க.
கழட்டி.
ஹரியானாவில் SIR தோத்தன்றீங்க. ஹரியானா தேர்தல் முடிஞ்சு SIR கூட அந்த அந்த அவனை வச்சுருந்தா ஜெயிச்சிருக்கலாம்ல. அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. இங்கே கூட்டணியோட பலத்தோட எல்லாத்தையும் பண்ணாங்கன்னா எப்படி பண்ணீங்க, ஏது பண்ண, அவனுக்கு சாமர்த்தியம் இருக்குது பண்ணாங்க, உங்களுக்கு சாமர்த்தியம் தான் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த கதையெல்லாம் பேசியிருந்தா எப்படி ஓட்டுறது அது இதுன்னு. அதனால் தேர்தல் வெற்றின்றது ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அவர்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாங்க. நீங்கள் என்னென்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணீங்க.
அதே மாதிரி யஷ்வந்த் சின்ஹா அவர் வாஜ்பாய் அவர்களுடைய கவர்மெண்ட்டில் இருக்கும்போது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். தவறு இருந்தால் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கார்.
அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிறார் அவர்.
இப்போ வந்து பிஜேபிக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லிட்டு வர்ற அவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று எதிர்கட்சிகள்லாம் வந்து SIR வச்சு நீங்கள் இந்த எலெக்ஷனை வந்து கண்டக்ட் பண்ணாமல் இருந்திருக்கணும். கண்டக்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பான முறையில் அது வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்திருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த வெற்றியை வந்து தேர்தல் கமிஷன் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஒரு குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது EVM மிஷினை வச்சு சொல்லிகிட்டே இருந்தாங்க. 100 சீட்டு ஜெயிச்சு உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னொன்னா அதை கம்முன்னுட்டாங்க. அதை பற்றி சொன்னால் எடுபடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
எடுபடாது,
ராகுல் காந்தியே மண்டை காஞ்சி போயிட்டார். தேஜஸ்வி அந்த விஷயத்தையே ஏற்றுக்கல. காங்கிரஸில் பெரிய தலைவர்களே அதை ஏற்றுக்கல. ராகுல் காந்தியுடைய SIR பிரச்சாரத்தை காங்கிரஸ் தலைவர்களை யாரா பேசி பார்த்தீங்களா? யாரும் ஏற்றுக்கல. இவங்க வந்து இங்கே 5 இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்குதுல்ல, என்னையா SIRன்றான். அண்ணா நான் அதை அப்புறம் சொல்கிறேன்னே, இப்போதைக்கு நம்ம SIR வச்சு தானே பண்ணோம், அதானே பயங்கரண்ணே.
குழப்பம்,
அண்ணா நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டுருங்கண்ணே, ஃபார்மை வச்சுக்கின்னு இந்த ஃபார்ம் மோசம் அப்படின்னு வீடியோ போட்டுருந்தேன்.
மோசம்.
கூட அடிப்பொடிகள் நம்ம செவ்வாழைகளெல்லாம் விட்டு கண்டபடி பேச விட்டுலான்னு, தமிழ்நாட்டில் வேறு மாதிரி பண்ணலான்னு. அங்கே அடி வாங்கினது இப்போ யோசிக்காமல் மறுபடியும் அதே தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு லிஸ்ட்டு தான் அவர் இது SIRனா என்னன்னு சொல்லுங்கன்றான். இதுதான் தப்பு, வாக்கு திருட்டு, இப்படி பண்ணாங்க, இப்படி போச்சு, இந்த பாரு இந்த தொகுதியில் இத்தனை லட்சம் வாக்கு போச்சு, இத்தனை லட்சம் வாக்கு இவங்க விடணும். அப்படி பார்த்தா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 10,000, 20,000, 15,000 இதுன்னு. இன்னொருத்தர் வந்தார், இந்த விஜய் வந்த மாதிரி அங்கே வந்தார், சித்தப்பா, சீனி சக்கரை சித்தப்பா.
ஆ சித்தப்பா ஐடியா டிப்போ
அவர் பார்த்தா 3000 ஓட்டு, 2000 ஓட்டு, ஐயா மொத்தத்தில் 3.6% எல்லா தொகுதியிலும் நின்று சீட்டு இல்லை.
ஒன்று கூட இல்லை.
ஒருத்தன் 1.5% வாங்கி 5 சீட்டு.
இல்லைண்ணே, அவர் என்ன சொன்னார்னா, JDU வந்து ரெட்டை சதவீதத்தை தாண்டா என் வாழ்க்கையில் அரசியல் பேச மாட்டேன், அரசியல் நிப்பாட்டிடும்னு இருக்காரு.
ஆமாம், மின்மேல் பேச மாட்டார். வாய் விடுறது தெரியுதா? இந்த மாதிரிலாம் யாராவது வாய் விடுவாங்களா?
நான் தான் ஹீரோன்னா
எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஜேடியூ ஆட்சியில் இருக்கிறான், அப்படியே வந்துட போகிறான். அது எப்படி டபுள் டிஜிட் வந்தால் நான் பேச மாட்டேன்றதுலாம் எவ்வளோ பைத்தியக்காரத்தனம். இன்னொன்று, இந்த கும்பல்லாம் கூட்டி கூட்டி காமிச்சாரு, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இருந்ததா? அதனால் இப்போ அவரை நம்பி இங்கே இவர் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல.